Welcome to Mani Talkies. Smile Pinky இது வந்து டாக்குமெண்ட்ரி ஃபிலிம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். ஆஸ்கார் அவார்டு வாங்கின திரைப்படம். இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமுடைய கான்செப்ட் என்னென்னா, இந்த அன்னப்பிளவு உள்ள குழந்தைகளை வந்துட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி, அன்ன முதல்ல அன்னப்பிளவுன்னு என்னென்னு சொல்கிறாங்க, அதை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு மட்டும் அந்த விஷயம். அதாவது உதட்டுக்கு நடுவில் வந்துட்டு ஒரு கீறல் மாதிரி விழுந்து ரெண்டு உதடை வந்து பிரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி குழந்தைகள் வந்துட்டு அவ பேசும்போது கூட வந்து அவங்கள வந்து ஒரு கிளியர் இருக்காது அந்த அந்த பேச்சில். அவங்கள வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்கள அந்த குழந்தைகளுக்கு வந்து தன்னம்பிக்கை ஊட்டுற அந்த விஷயத்தை வந்துட்டு ஒரு தொண்டு நிறுவனமும் ஒரு ஆஸ்பத்திரியை வந்துட்டு இணைஞ்சு இந்த சேவையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க இலவசமாக பண்ணுறது தான் வந்து ஹைலைட்டு. இதில் இன்னும் சிறப்பான விஷயம் என்னென்னா, உத்தரப்பிரதேசத்தில் தான் இந்த மாதிரி சேவை நடந்துக்கிட்டு இருக்கு. உத்தர உத்தரப்பிரதேச மாவட்டத்தில் வந்து மி மிசாபூருங்கிற மா மாநிலத்தில், மிசாபூருங்கிற மாவட்டத்தில் வாரணாசிங்கிற ஊருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தான் அந்த ஷூட்டிங் ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. ஷூட்டிங்னு உண்மையான சம்பவம் தான் அது. உங்களுக்கு ஆவணப்படங்கிற அந்த அந்த இடத்துல வந்துட்டு சில ஒரு சோசியல் ஒர்க்கர் வந்துட்டு முதல்ல வந்து பப்ளிக்கிட்ட பேசி எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறார். இங்கே இந்த ஊரில் வந்து யார் யார் வந்து இந்த மாதிரி குறைபாடு இருக்குது குழந்தையெல்லாம் வந்து நான் வந்து இந்த ஹாஸ்பிட்டலும் இந்த தொண்டு நிறுவனமும் சேர்ந்து வந்து இணைஞ்சு வந்து இந்த சேவையை பண்ணுறோம். நீங்கள் வந்து பத்து பைசா செலவு பண்ண வேண்டியதில்லை, எல்லாமே வந்துக்கிட்டு முழுக்க வந்துட்டு அந்த தொண்டு நிறுவனமும் ஆஸ்பத்திரியும் பண்ணிக்கிறோம், பா பார்த்துக்குறாங்க சொன்ன ஒன்று சொல்கிறார். அங்கேருந்து அந்த அந்த படம் ஆரம்பிக்குது உங்களுக்கு. அவங்கள அங்கேருந்து அந்த ரெண்டு கேரக்டர்ஸ் மட்டும் அந்த ஆவணப்படத்தை பயன்படுத்திருக்காங்க. வந்து ஒரு பொண்ணோட பேர் வந்து பிங்கி, இன்னொரு பையன் பையன் பேர் வந்து குற்று. அந்த குற்றுடைய பையன் முகம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இதில் என்னென்னா, இந்த இந்த மாதிரி குழந்தைகளை வந்துக்கிட்டு அவங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது கிடையாது. ஏன்னா கிளாஸ் ஸ்கூலுக்கு போனால் எல்லோரும் கேலி கிண்டலுக்கு ஆளாக்குற ஆளாகிறதுனால வந்துட்டு பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டுறாங்க. பிள்ளைகளும் போ போகிறதுக்கு பயப்படுறாங்க. அதை பெண்ணோட தகப்பன்லாம் அம்மாவும் சொல்லும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது உங்களுக்கு. இவ்வளோலாம் வந்துக்கிட்டு என்கிட்ட வருமானம் ஒன்றும் கிடையாது, இவ்வளோ கல்யாணம் ஏதோ எப்படி கட்டி கொடுக்க போகிறோமோ தெரியலன்னு வச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிற பேசுகிறது ரொம்ப உருக்கமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி குழந்தைகளெல்லாம் வந்துக்கிட்டு இந்த ஹாஸ்பிட்டல் அந்த தொண்டு நிறுவனம் இணைஞ்சு வருஷத்துக்கு ஆயிரம் பேருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க சார் இலவசமாக. அந்த ஹாஸ்பிட்டல் பேர் வந்து G S Memorial Hospital. தொண்டு நிறுவனம் வந்து the smile trainee smile trainee தொண்டு நிறுவனம். அது வந்து ரெண்டு அந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் வந்துட்டு இது பண்ணுறாங்க. இந்த சோசியல் ஒர்க் ஒர்க்கர் அவருடைய பேர் வந்து பங்கஜ். அவர் தான் வந்துட்டு இந்த காரியத்தெல்லாம் வந்துட்டு ஒரு மனித மனிதாபிமான அடிப்படையில் வந்துக்கிட்டு மக்களை சந்தித்து விளக்கி அந்த அந்த மாதிரி குழந்தைகள்லாம் கொண்டு போய் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. அங்கே போனால் எவ்வளோ கல்வி அறிவியல் பின்தங்கி இருக்காங்க அந்த மக்களுங்கிறத வந்து நமக்கு வந்து தெரியுது உங்களுக்கு. இதை வந்துட்டு உங்கள் அதாவது வந்து உங்கள் ஆதார் நம்பரை கேட்டால் ஃபோன் நம்பரை சொல்லுவாப்புல, அந்த மாதிரிலாம் வந்து கூட இருக்காங்கிறத ரொம்ப வருத்தத்துக்கு வருத்தமான விஷயமா இருக்குது நமக்கு. இதில் என்னென்னா சோகமான ஒரு சோகமான விஷயம் சொல்லக்கிட்ட இது முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த இந்த மாதிரி இந்தியாவில் நடக்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம யாரும் இந்த ஆவணப்படத்தில் அந்த படத்தை டைரக்ட் இதை எடுத்து ஆவணப்படத்தை எடுத்து வந்துக்கிட்டு கலிஃபோர்னியா நாட்டை சார்ந்த டைரக்டரு அவங்க வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆனாங்க. அவங்க தான் வந்து இப்படி ஒரு சம்பவத்தை கேட்டு இதை வந்து ஆவணப்படமாக எடுத்து ஆஸ்கார் அவார்டும் வாங்கிட்டாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். மேடம் ஓப்பனிங்லேருந்து அந்த சோசியல் ஒர்க்கு ட்ரா ட்ராவலிங்லேருந்து மக்களை போய் சந்தித்து பேசுகிறது, அந்த மக்கள் மக்கள் வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் போய் குரூப்பாக வந்துட்டு ஃபார்ம் ஆகிறது, அப்போ ஒவ்வொருத்தர்கிட்ட வந்துட்டு அந்த பேரை எழுதுகிற விஷயம் எல்லாமே வந்து லைவாக அந்த குழந்தைகள் ஒவ்வொரு பல குழந்தைகளை வந்து காட்டுறாங்க. அந்த அந்த குறைபாடுள்ள குழந்தைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடி உள்ள அந்த குழந்தைகளையும் ஆப்ரேஷனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த குழந்தைகளை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இருக்கும் உங்களுக்கு. அந்த அந்த ஆப்ரேஷன் பண்ணி முடித்த பிறகு அந்த முகத்தை வந்து அந்த பையன் ஒருத்தன் அந்த குற்றுங்கிற பையன் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்படுவான். ஏன்னா அப்படி டோட்டலி வந்து அவன் முகத்தையே மாற்றி சீரமைச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம், அவசியம் பாருங்கள். யூடியூப்பில் இருக்க சப்டைட்டிலோட தவற விடக்கூடாத படம் இது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.